இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு எதேர்ச்சியாக கூகுளில் வந்தது. இதை பார்த்ததுலேருந்து இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற பேரட் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதை எப்படியாவது வாங்கியே ஆகணுன்ட்டு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த டேட்டில் நான் அந்த ப்ளூ கலர் பேரட்டை வாங்கினேன். அந்த பேர்டு எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. நிறைய பேர் சொன்னாங்க இதெல்லாம் இல்லீகல், வளர்க்காத அப்படின்ட்டு. என்னமோ தெரியல, எனக்கு அந்த பேர்டு மேலே ரொம்ப ஒரு விருப்பம் வந்துச்சு. அதனால் நானும் தேடி அலைஞ்சி திரிஞ்சு கஷ்டப்பட்டு வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நான் ஒரு மிகப்பெரிய துன்பத்தை விலை கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது. இந்த ஒரு பேர்டை வாங்கினதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வாங்கி பத்து பேர்டு வரைக்கும் வாங்கி போட்டேன். இதில் ஒரு பேர்டே பத்தாயிரரூவா வரும். ஒரு லட்சத்துக்கு மேலே இதில் ப்ரைஸே வந்துருச்சு. மொத்தமாக எல்லாமே ஒரே நாளில் போயிடுச்சு. ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே லாஸ் ஆயிடுச்சு. என்னால் இன்னும் அதிலேருந்து வெளியே வர முடியல. டூ இயர்ஸ் ஆகுது. ஒன்றரை லட்ச ரூபா காசு போனது கூட பரவாயில்ல, நான் வாழ்க்கையில் படக்கூடாத கஷ்டத்தெல்லாம் ஒரே நாளில் பட்டேன். இது எதுக்கு இப்போ சொல்கிறேன்னா, இல்லீகல் அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம அது பக்கத்தில் போகக்கூடாது. என்னோடய ஒரு பேர்டு ஆசை வந்து ஒன்று ஒன்றா வாங்கி பத்து பேர்டு வரைக்கும் வாங்க வச்சிருச்சு. நம்மளோட அளவுக்கு மீறி, நம்மளோட கெப்பாசிட்டிக்கு மீறி நிறைய பேர்டை வாங்க வச்சுது. இந்த பேர்டை நல்லா பார்த்துக்கோங்க, இது இல்லீகல். உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் கிடைச்சாலும் சரி, இல்லை ஃப்ரீயாக கிடைச்சாலும் சரி, தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க.